மாடு கை வாங்கலாம். Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகர் என்றாலே எக்கச்சக்கமான வெளிவிரட்டு காளைகள், ஜல்லிக்கட்டு காளைகள், வட மாடுகள் என்று எக்கச்சக்கமான காளைகளை உருவாக்கி கொண்டிருக்கின்ற வீர தமிழர் வடமாடு பேரவையுடைய சிவகங்கை மாவட்ட தலைவர் காரைக்குடி தங்கராஜ் பிள்ளை நினைவாக பாலாஜி அவரது கிருஷ்ணா காளைக்கு இந்த களம் எழுபத்தி நான்காவது களம் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரர்களை ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் புதுகை கருப்பர் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சின்ன கோட்டூர் கேசிய சம்பளம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சின்ன கோட்டூர் கேசிய சம்பளம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. தற்சமயத்திலே ஆறு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி
தங்கராஜ் பிள்ளை நினைவாக பாலாஜி அவரது கிருஷ்ணா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரர்கள் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் புதுகை கருப்பர் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா வென்ற வீரமா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காலையா? இந்த நாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தாணிச்சாவூரணி பெரியண்ணன் அம்பலம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. தாணிச்சாவூரணி பெரியண்ணன் அம்பலம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சின்ன கோட்டூர் கேசிய சம்பளம் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசுகள் குவிந்து கொண்டே இருக்கின்றன.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்,
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெள்ளவி பெண்களின் குலவை சத்தமா,
ஆண்களின் விசில் சத்தமாயன பொருத்தியிருந்து பார்ப்பார்.
கால் வாரி அழைக்கும் வேங்கை நாயகனா,
அந்த மண்ணடித்து கை வைக்கும் ஒன்பது வேங்கையனா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, வீரர்களின் ஊக்கம் அருங்க,
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தாணிச்சாவூரணி நறுமுகை நாச்சியார் பார்த்திபன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. தாணிச்சாவூரணி நறுமுகை நாச்சியார் பார்த்திபன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாவட்ட தலைவர் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகர் தங்கராஜ் பிள்ளை நினைவாக பாலாஜி அவரது கிருஷ்ணா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
வர்ண ஜாலமா வான வேடிக்கையா தீ எரிமலையின் தீ பிளம்பா இடி முழக்கம் செய்து வரும் அக்கினி குளம்பா எதுவானாலும் எதிர்கொள்ள தயார்தான். வீர தமிழனின் வீரம் விதைக்கப்பட வேண்டும். இந்த களத்திலே எங்களது வீரம் பொறிக்கப்பட வேண்டும் என்பதற்காக களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுகை கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
ஆவ விட்டு ரசிப்பது ஜல்லி கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தங்கராஜ் பிள்ளை நினைவாக KD பாலாஜி அவரது கிருஷ்ணா காளை.
பாலாஜி வாங்க போ.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் புதுகை கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
மாடுபிடி வீரர்களே, மாடுபிடி உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரிவித்த தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய சிவகங்கை மாவட்ட தலைவர் காரைக்குடி நகர் என்றாலே எக்கச்சக்கமான காலைகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்
வெளிவிரட்டின்
தங்கராஜ் பிள்ளை நினைவாக பாலாஜி அவரது கிருஷ்ணா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. வேய் கண்டு வேயாது வேய்ந்து வீரம் தேயாது வேய்ந்து வகை தங்காது என தலை தூக்கி ஆடுகின்ற காளையா இல்லை அந்த கரோனா நோய்க்கு வாய் பொத்தி உறங்க உறங்கி திடல் வதக்காமல் வறண்டு உடல் சோறாமல் கண்கள் சிவந்து நெஞ்சை நிமிர்த்தி வலதுகால் வலம் வைத்து வான் வணங்கி களமுழைந்த கால எர்களா என பொருத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொருத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, வீரர்களில் ஊக்கம் அருந்து.
கை தட்டுங்கள், உங்களது கரவோசை வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாச வேஷம் பார்க்காமல் பாதாளத்தையும் வெட்டு யமனின் பாச கயிறையும் வெல்லு வட கயிற்றை கழுத்தில் விரித்து ஆடுகின்ற காளையா இல்லை வீரம் எங்க தாய் தந்த தாலாட்டு மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு என ஆடுகின்ற ஒன்பது நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகரே, வீசும் காற்றில் உன் வேலி அசையா, தென்றலும் போலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு உன்னை பின்தொடர, விதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு விரல, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிலுக்கு நீயே திமிரென்று ஆடுகின்ற காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெளிவிரட்டு ஜாம்பவான் என்று பட்டம் பெற்ற அந்த ஜல்லிக்கட்டு நாயகன் என்ற பட்டத்தை பெற்ற சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகர் ரங்கராஜ் பிள்ளை நினைவாக பாலாஜி அவரது கிருஷ்ணா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே அந்த தொண்டைமான் வல்லரின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடார்.
புதுகை கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகையில பெறுவதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த கருநிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா,
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
நாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திடவா, புதுகை நகருக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக தொழிலதிபர் அசிவன் சேர்வை பெருமாட்டி காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக கல்லல் வி எம் கே நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக தொழிலதிபர் அசிவன் சேர்வை விருமாண்டி காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக கல்லல் வி எம் கே நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகர் ரங்கராஜ் பிள்ளை நினைவாக பாலாஜி அவரது கிருஷ்ணா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
வெளி விரட்டின் ஆட்ட நாயகன், ஜல்லிக்கட்டின் கதாநாயகன், வடமஞ்ச விரட்டின் ஜாம்பவான் பட்டம் பெற்ற கிருஷ்ணா காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை புதுக்கோட்டை மாவட்ட புதுகை கருப்பர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
சிவகங்கை மாவட்டம் அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக அந்த பந்தய மாட்டியுடைய ஜாம்பவான் அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக தொழிலதிபர் அசிரி அசிரிதன் சேர்வை உருமாண்டி காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் பி என் கே நண்பர்கள் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்கிறார். அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தாணிச்சாவூரணி ஒட்டாங்காலிச்சி அம்பலம் கே பூமிநாதன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தாணிச்சாவூரணி பெரியண்ணன் அம்பலம் சார்பாக ஐநூத்தி ஒன்று, சின்ன கோட்டூர் கே சி எஸ் அம்பலம் சார்பாக ஐநூத்தி ஒன்று, தாணிச்சாவூரணி நறுமுகை நாச்சியார் பார்த்திபன் சார்பாக இருநூத்தி ஒன்று, தாணிச்சாவூரணி ஓட்டாங்கழிச்சி அம்பலம் கே பூமிநாதன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசுகள் குவிந்து கொண்டே இருக்கின்றது.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா?
பெருமை நாயகனா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வெளி விரட்டின் ஆட்ட நாயகன், ஜல்லிக்கட்டின் கதாநாயகன், வடமஞ்சி விரட்டின் சாம்பவான் காரைக்குடிக்கு பெருமை சேர்த்திட KD பாலாஜி அவரது கிருஷ்ணா காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு நெஞ்சிருக்கும் தன் தெம்பில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக கொம்பின் கூர் கண்டு தயங்காது, தரையின் சூடு கண்டு ஒடுங்காது, செயல் ஒன்று பெயராக பெயர் ஒன்று சுவடாக சுவடு ஒன்றே வரலாறு ஆக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே அந்த தொண்டைமான் மன்னரின் கோட்டைக்கு பெருமை சேர்க்கிறார். புதுகை கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்ட பந்தய நாட்டினுடைய ஜாம்பவான் அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக தொழிலதிபர் அசிரிதன் அவர் அசிரிதன் சேர்வை அவரது விருமாண்டி காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கல்லல் வி எம் கே நண்பர்கள் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்கிறார். அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
சீக்கிரங்கள்
கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
களம் இறங்க காலையும் துடி துடிக்க சீவிய கொம்புகள் படபடக்க பூசிய சந்தனம் கமகமக்க கட்டிய ரோஜா பூ மணமணக்க கால்களில் சலங்கை சலசலக்க திமிரும் திமில்கள் சிலு சிலுக்க களமே விறுவிறுக்க அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் மனதோ படபடக்க திரண்டிருக்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா இல்லை திறமை கொண்ட வேங்கை நாயன பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வெளிவிரட்டி சாம்பவான் வடநாட்டினுடைய கதாநாயகர் ஜல்லிக்கட்டு நாயகர் என்று பட்டம் பெற்ற காரைக்குடி நகர் தங்கராஜ் பிள்ளை நினைவாக பாலாஜி அவரது கிருஷ்ணா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு இடியா புயலா எரி மலையா தீ பிரம்பா வெடிச்ச வெடியா மின்னல் கொடியா படை முரசா ஆயிரம் மின்னல்கள் உடம்பை தாக்கி நாடி நரம்பெல்லாம் உருக்கேற்றி தாய்ப்பாலோடு சேர்த்து வீரத்தையும் ஊட்டி களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுகை கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா ஒன்பது நண்பர்களா,
கட்டுடல் மேனியா, கருநீர நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்கள் கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
வெளிபுறத்தின் ஜாம்பவான் ஜல்லிக்கட்டின் கதாநாயகர் வடமஞ்சுவிரட்டின் நாயகன் என்று பட்டம் பெற்றார். சிவகங்கை மாவட்ட வீர தமிழர் வடநாடு பேரவையினுடைய மாவட்ட தலைவர் காரைக்குடி தங்கராஜ் பிள்ளை நினைவாக பாலாஜி அவரது கிருஷ்ணா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரமென ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டைமான் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட புதுகை கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே சிவகங்கை மாவட்டம் அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக தொழிலதிபர் அசிரிதன் அவர் அசிரிதன் சேர்வை குருமாண்டி காலை.
கடைசி நான்கு நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே சிவகங்கை மாவட்டம் அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக தொழிலதிபர் அசிரிதன் சேர்வை விருமாண்டி காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கல்லல் நகர் பி என் கே நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகர் தங்கராஜ் பிள்ளை நினைவாக.
வெளி விரட்டின் ஆட்ட நாயகன், வெள்ளி கட்டின் கதாநாயகன், வடமஞ்சி விரட்டின் ஜாம்பவான் பட்டம் பெற்ற கேடி பாலாஜி அவரது கிருஷ்ணா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருநிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சிறப்பான காளையா, வரும் பலமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள் உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகர் தங்கராஜ் பிள்ளை நினைவாக பாலாஜி அவரது கிருஷ்ணா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரர்கள் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் புதுகை கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிக்க அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் பந்தய மாட்டினுடைய ஜாம்பவான் அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக தொழிலதிபர் அசிரிதன் சேர்வை உருமாண்டி காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கல்லல் நகர் வி எம் கே நண்பர்கள் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்கிறார் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களில் ஊக்க மருந்து கண்கள் முறைக்க காது வெறிக்க கால்கள் நாளும் கொட்டி உரைக்க கொம்பு ரெண்டும் கொத்தி கிழிக்க தொடுவோர் ரெண்டு மதுரை வைக்க.
உங்கள் நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க
சிவகங்கை மாவட்டம்.
காரைக்குடி நகர் பாலாஜி அவரது கிருஷ்ணா காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.